இந்த பூமியுள்ள ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு இங்கே விஜய் டிவி ஷோக்கு வந்து. இன்னைக்கு தான் சின்ன மருமகள் டீமோட நாங்கள் ஸ்டார்ட் மியூசிக் வந்திருக்கோம். எல்லாமே இப்போ புதுசாக மாற்றிருக்காங்க செட்டையே. எந்த பக்கம் வச்சுருக்கேன் பேக்கெல்லாம் அங்கிட்டு இருக்கு, வாங்க போகலாம். என்னோட அசிஸ்டண்ட் அக்காவை இன்னும் காணோம். அதனால் வந்து நம்மளே பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். அவங்க வர்றதுக்குள்ள அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுவோமே அப்படின்ட்டு பேக்கெல்லாம் நானே எடுத்துட்டு இருக்கேன். பிரியா, இந்த இந்த இது வேணுமா? சைட்டின் மிஷினு இதோ. ஐயையோ, சண்டைக்கு வர போறாங்க என்னோட காஸ்டியூம். தோ ஹாய் சொல்லு, எவ்வளோ நாளாச்சு நம்ம இங்கே வந்து?
ஹாய்.
இவங்க அடிக்கடி வருவாங்க.
ஒரு குறைஞ்ச ஒரு எட்டு மாசம் ஆயிடுச்சு.
ஆமாம், நான் வந்து ரொம்ப நாளாச்சு. எப்போ எந்த கடைசி எந்த ஷோக்கு வந்தேன் ஞாபகம் உனக்கு ஞாபகம் இருக்கா மாமா?
மாகாப்பாவோட ஷோ நினைக்கிறேன்.
மாக்கப்பாவோட ஷோக்கு வந்தேன். அண்டக்கா கசா.
நான் இல்லாம நீங்க ஒரு ஷோ வந்துருக்கீங்க.
எங்கே போனீங்க நீங்கள்?
நாங்க இது சேலம் நினைக்கிறேன்.
ஆ, இன்னைக்கு வந்து நம்ம சித்ராஸ் தாங்க ரெடி பண்ண போகிறாங்க.
எப்பவுமே நம்ம சித்ராஸ் தாங்க ரெடி பண்ணுவோம்.
அதனால இவங்க வரலன்னா தனியாக நானே ரெடி ஆகிக்குவேன். ஆமாம், வாங்க போகலாம். போய் நம்ம ரெடி ஆவோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. என்ன மேடம் எடுத்துட்டு இருக்கீங்க? ஏதாவது ஹெல்ப் வேணுமா? உதவி வேணுமா? ஏன் எனக்கு உதவிக்கு வந்த ஆளே இன்னும் காணோம், நான் வந்துட்டேன். ஏ அது அது என்னமோ தெரியலங்க, என் அசிஸ்டண்ட் மட்டும் தாமரைக்கா எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சிக்குவாங்க போல இருக்கு. சீக்கிரமாகவே வர மாட்டாங்க. எல்லாம் நான் கொண்டு போய் வச்சு எல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் வருவாங்க. வாங்க, எப்போயும் போலயே தூக்கிட்டு போவோம் வாங்க. முத்துமணியே பட்டு தோலையே பாட்டு பாடுற மூடில் இருக்கேன் காலையிலே. சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்திருந்த செல்லக்கு.
ஆமா, சுத்தி சுத்தி எடுக்குது.
மாமா நம்மளை தான் வளைச்சு வளைச்சு எடுக்கிறாரு. ஆமா இல்லை மாமா, ஆனா சவுண்டு மட்டும் கேட்கலன்னு வச்சுக்கயேன், அப்படியே ஒண்ணு நான் எப்படி
சவுண்டு கேட்கலன்னா என்ன எதிர்த்தாத டிகே இருக்கார்ல, அவரை திட்டு.
ஆ ஏன் my அதுதான் இப்ப யூடியூப்ல வந்து ஒரு வீடியோ போட்டேன்னா மைக்கு வந்து நம்ம வாங்கின மைக்கு இதாயிடுச்சா அக்கா, வண்டி ச ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வண்டி சத்தம் கேட்குது மைக் போட்டு பேசுங்கன்னு.
மைக் தான் இன்சர்ட் பண்ணிருக்கீங்களா? கேக். ம்
சரி கதவை சாத்திக்கோங்க.
ம் மைக் ஆன்ல தான்.
ஆன்ல தானே மைக் ஆன்ல இருக்கு, அங்கே கே அதில் கேட்குதான்னு தெரியல.
ஆ, அதுல கனெக்ட் ஆனா தான் இதுல கிரீன் லைட் எரியும், இல்ல எரியாது.
அப்படியா, சூப்பர். மைக்கு நல்லா இருக்கு. நமக்கு இன்னைக்கு வந்து கிஃப்ட் மைக்கு தான் சித்ராஸ்லேருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சித்ராசு எல்லாமே நமக்கு தான். ஆமாம், சித்ராஸ்னாவே நம்மளது தான், அதனால பிரச்சனை இல்லை.
கிளாஸ்னாலே நம்மளுதான்.
வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன வெயிட்டாக தெரியுது, காலைல எத்தனை மணிக்கு எந்திரிச்சுன்னு தெரியுமா? நான் அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பசங்களுக்கு சமைச்சிட்டு,
அஞ்சு மணிக்கு. சமைக்க மாட்டேன்னு சொன்னீங்க,
எங்க சமைக்க மாட்டேன்னு சொன்னேன். அப்புறம் போய் கடையில் போய் என்னத்தை வாங்கினா மனசு வரல.
மனசு கேட்கல.
அதனால எந்திரிச்சு சமைச்சு கொஞ்சம் பெருசாகிட்டாங்கன்னா அவங்க அவங்க ஏதாவது பண்ணிப்பாங்க. ஆமாம், அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு சாம்பார், கீரை சாம்பார், தேர்ட் ஃப்ளோர் சா
எந்த ரூம் கேட்டேன்?
தேர்ட் ஃப்ளோரா?
தேர்ட் ஃப்ளோர் ரூமு
அதான் மாமா
ரூம் இல்லை, இது ஃப்ளோர் தான் தேர்டு.
இது தேர்ட் ஃப்ளோரு.
தேர்ட் ஃப்ளோர்ல அஞ்சாறு ரூம் இருக்குல்ல. தாமரைன்னு ஒட்டியிருப்பாங்களே.
நம்ம சின்ன திரைக்கு எப்போ எங்கேயா கிளம்புவோம்?
சின்ன திரைக்கு நைன்த் ஃப்ளோருக்கா?
டேய், இங்கே இதுல கிளம்புவோம்.
இது ஸ்டார்ட் மியூசிக் தேர்ட் ஃப்ளோர் தான். நெக்ஸ்ட் இது அந்த இதுல இது இதுலயும் அங்க போய்க்கலாம்.
எங்கேயோ போய் உக்காடுறோம். பேர் ஏதாவது பிடிச்சிருக்காங்களா? இல்லையே.
நம்ம போய் உட்காந்தா பேர் ஒட்டிட சொல்லிடுவேன்.
ஆமாம், வாங்க போவோம்.
நீங்க ஒட்டல, நான் போய் உக்காந்துட்டேன்.
ஆமாம், நம்ம வர்ற அவர் எதில் கவனம், பொண்டாட்டியை பாதுகாக்கிறதுல கவனமாக இருந்துட்டு எந்த ரூமுக்கு முத கேளு அப்படின்றாரு. அதனாலயே நான் பின்னாடியே போக முடியலண்டா. ம் ம் இதை மறந்துட்டேனே நான். அன்றைக்கி வந்து சாம்பார் செஞ்சு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணிட்டு சாப்பாடு வச்சுட்டு பாத்திரம்லாம் விளக்கிட்டு அதுக்கப்புறம் டிஃபன் பண்ணிட்டு என் பையனுக்கு காலைல சாப்பிட இதெல்லாம் பண்ணிட்டு நான் வந்திருக்கேன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் செல்லம்.
Hi hi hi
எங்கள் சின்ன மருமகள் டீம் தாங்க நாங்கள் வந்து இன்னைக்கு.
நல்லா குட்டியே, good morning.
Good morning தாங்க எல்லாருக்குமே. இதே இருக்கும்பா.
Hi.
எந்த room?
Six and seven.
யார் யாரு?
பொண்ணுங்களுக்கு சிக்ஸ் அண்ட் செவனு, பசங்களுக்கு ஃபைவ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம இங்கே இருக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
இருப்போமா? ரெடி ஆவோமா?
நாங்கள் ஆவோமா, அங்கே தான் நாங்கள் ரெடி ஆக போகிறோம். அவர் மாமா எங்கள் வீட்டுக்கார்
அவர் எப்படி தெரியாம இருக்க, என்ன பேசுறீங்க?
பார்த்தீங்களா? அறிமுகப்படுத்தலாம், வீட்டுக்கார அறிமுகப்படுத்தலான்னு பார்த்தா அவர் எப்படி தெரியாம இருக்கும் அப்படின்றாங்க.
கரெக்ட். அண்ணன் எப்படி தெரியாம இருக்கும்?
தெரிஞ்சு தெரிஞ்சிருச்சா? ஆமா, இப்ப நம்ம சேரெல்லாம் நம்ம ரெடி பண்ண போறோம். நம்மளுக்கு ஏசி வருதாங்க?
அந்த ரூமை விட இந்த ரூம் நல்லா வருது, அதனால நான் இங்க வந்துட்டேன்.
நல்லா இருக்கா? சரி, எப்படி இருக்கேன் பாருங்க. யார் லைட்டா போனா ஆடு
சும்மா பிரஸ் பண்ணல, ஆஃப் ஆயிடுச்சு.
இப்படி இருக்கிற நாய் இன்னும் பயமா இருக்கு. எது அமுத்துன?
இங்க பாருங்க, பாத்தீங்களா?
ஆமா, இங்க பாரு, எப்ப ஆஃப் ஆச்சு தெரியுமா? அங்க பாரு, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படின்னா லைட் ஆஃப் ஆயிடுச்சு. இப்படி இருக்க என்னைய எப்படி மாத்துவாங்கன்னு பார்க்கலாமா? எம்மா லைட் ஆஃப் ஆகுது.
சொல்லுங்கக்கா.
ஃபுல்லா வந்து சித்ராசில தான் நான் எல்லாமே பண்றேன். ஆனா உங்களை நான் வந்து ஃபாலோ பண்ணவே இல்லை. எந்த இருபது பேஜ் இருக்கு மேம், எதை மேலே ஃபாலோ பண்றது?
இருக்கிறதே ரெண்டு பேஜ் தான்க்கா. ஒன்று மேக்கப்பு, இன்னொன்று ட்ரெஸ்ஸுக்கு.
இப்போ டைப் பண்ணு.
ஓகேங்களா?
அக்கா என்னக்கா இது தமிழ்ல இருக்குக்கா.
ம்
தமிழ் பார்த்தாலே பக்குன்னு இருக்குக்கா.
தமிழை பார்த்தா பக்குன்னு இருக்கா, கொஞ்சம் கொன்றுவேன் பார்த்துக்க. தமிழ் மட்டும்தான் எனக்கு தெரியும், ஆனா தமிழை பார்த்து பக்குன்னு இருக்க பத்தியா?
இங்கிலீஷ்ல தான் கொஞ்சம் மாத்தி. இல்ல சியை தேடுறதுக்குள்ளே முடிஞ்சிருங்கா.
இதெல்லாம் ப இதெல்லாம் பழகணும். அப்போ உனக்கு இங்கிலீஷ் ஆ
இப்போ இப்போ சி போடுங்க பார்ப்போம். சி.
சி
சரி ஓகே. இத்து இத்து போடுங்க.
என்னல சி ஆ ரா ஆ இங்கே தான் இருக்க சி.
ஆ ஏன் வரல? அது வந்துச்சு, ஆனால் சித்ரான்னு வரலையே.
ஆ ரா போடணும்ல, ரா.
ஐயோ இது வந்து பெரிய கிளாஸ் அக்கா எனக்கு.
அப்போ நீ என்ன பண்ணுறேன்னா, நம்ம வந்து இங்கிலீஷ்க்கு போயிடுவோமா? எனக்கு இங்கிலீஷை பார்த்தா கொஞ்சம் பக்குன்னு இருக்கும், அதனால் நீயே பண்ணிக்கோ. இந்த வந்துச்சு
இது பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக டைப் பண்ணுறேன்னு. சித்ராஸ் வந்துடும்.
சித்ராசை. நான் அதாவதுங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பக்கம்
மேம் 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 ம்.
ம்
தப்பு இங்கிலீஷே தப்பாக பண்ணுறியா நீ?
ஸ்பீட் டைப்பிங்லாம் அப்படிதான் இருக்கும்.
ரெண்டு வருஷமாக நாங்கள் வந்து சித்ராஸ் கூட ஜாலியாக இருக்கோம். ஆனால் இன்ன வரைக்கும் நான் ஃபாலோ பண்ண
ஃபாலோ பண்ணலை, எந்த பேஜை ஃபாலோ பண்ணுறேன்னு தெரியாம இருக்காங்க.
ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கல, டவர் வர மாட்டேங்குது. நான் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது?
எங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் இதை கண்டுபிடிச்சிங்க?
ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஒரு ஆ யாரோ யாரோ சொல்லியிருந்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அதானே
ஆ நல்லா இருந்துச்சு. அந்த யா ஒரு பிள்ளைய பிள்ளைய தான் இருக்கும்.
கூமாப்பட்டி மாதிரி பேசுறேன்.
கூமாப்பட்டி என்னங்க அப்படித்தானே சொல்லுவாங்க, ஏங்க கூமாப்பட்டி வாங்க.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நல்ல ஏ நான் அந்த ஊருக்கெல்லாம் கூட்டி போவோமா?
இவிபி வாங்க. சந்தோஷ்.
ஏங்க இபிபி வாங்க, நிறைய நடிகர்களை பார்க்கலாங்க.
நானும் ஒரு நடிகர் தாங்க.
ஆமாங்க, என்னை ஒரு நடிகராகவே சி நான் நடிகர் தான். நான் அப்பையிலேருந்து வந்து நான் மேடை நடிகர். இப்போ சி இங்கே வந்து சினி பிளேட்ல வந்து இங்கே சின்ன திரையில அங்கே ஒரு நடிகர். யாரையுமே காணாமல, நம்ம தான் ஆர்வ கோளாறுல.
சரி இப்போ நான் அந்த வந்துட்டோம். இன்னும் அசிஸ்டன்ட் வரலையே.
ஆமால அசிஸ்டண்ட் வரல, இந்த அக்காவை தான் இருக்குமோ அவங்க.
பார்த்தீங்களா?
இன்னைக்கு வேற அக்கா வர வேற அக்கா வர சொல்லியிருந்தேன். அதான் எந்த அக்கான்னு தெரியாம தேடிட்டு இருக்கேன். சே கொஞ்சம் ஆறு மணிக்கு எந்திரிச்சிருக்கலாம் போல இருக்கே.
அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டீங்க.
இந்த பொண்ணை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இவிபியை நம்ம தான் ஓபன் பண்ணிருக்கோம்.
அல இந்த பொண்ணு பேசினாலே அவர் அபிநயத்தோட பேசுறா மேடம். ஆமா பேசுறது அழகா இருக்கா, ரொம்ப அழகா இருக்கா.
நான் பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒல்லியா இருக்கீங்க. பிரேம் நான் ரொம்ப குண்டா தெரிய போறேன்.
ஒல்லியா இருக்கிறது ஒல்லியா இருக்கிறது சொல்லல,
பார்த்துட்டே இருங்க. நீங்க பாக்குற ஒரு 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 நிமிஷம் வீடியோலயும் எத்தனை மாத்தமா மாத்துனே இருக்கும்.
ஒவ்வொரு அவர் ரியாக்ஷன் வந்துட்டே இருக்கும். நடிகை ஆக வேண்டிய ஆள் மேடம் நீங்க.
நான்
இந்த மேம் அப்படின்னு
கோவப்படு.
நான்.
ஆடிஷன் நடத்துறீங்களா?
அப்படி நல்ல பொண்ணு, எனக்கு ரொம்ப பிடிக்கும், அழகா இருக்கா.
Thank you ma'am.
நேற்று சொல்லிட்டே இருந்தேன் சித்து பிரியாட்ட, நான் அழகா இருக்கா.
நான் அதனால தான் இப்போ கேட்டுட்டு மேம் கூட வந்தேன். கேளுங்க
நெச இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை.
ஆக்சுவலி இல்ல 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 இன்னைக்கு இவ வர பிளான்லாம் இல்ல.
கேளுங்க.
ஆ ஆமா இல்லை, பாப்பா இருக்குங்களா சொன்ன?
ம்
ஆ கா நேத்தே சொல்லிட்டா, நான் வரேன் மேம் ப்ளீஸ் மேம்னா.
ம்
காலைல அவ தான் என்னை எழுப்பி விட்டா.
காலைல எந்திரிச்சு வந்துட்டேன், ஆறரை மணிக்கெல்லாம் வந்துட்டேன்.
ஏன் மேம் இன்னைக்கு புக்கிங்லாம் பண்ணலையா? இங்கே வந்து டவர் வேற இருக்காது.
இல்ல இல்ல.
புக்கிங்லாம் இப்போ விட்டுட்டு ஆமரக்கா தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் புக்கிங் நெக்ஸ்ட் அப்படின்னு விட்டுட்டு வந்துட்டாங்க.
ம் அழகி வேற நாங்கள் இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு வெட்டியாக பேசி நிற்கிற ஒருத்தரையும் காணோம் செட்டில். எங்கே போனாலும் இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஆளுக்கு முன்னாடி நாங்கள் வந்துடுறோம், சேரு கீரு எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க ஒரு டயத்துக்கு வந்துட்டு ரெடியா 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 எங்களை போட்டு தொல்லை பண்ணுவாங்க பாருங்க எங்கள் டீமில்.
அதை பார்ப்போம் நம்ம கண் கூட.
அதை பாருங்களேன், நாங்கள் வீடியோ எடுக்கிறோம் பாருங்க, என்னென்ன பண்ணுவாங்க பாருங்க. ரெடி ஆயிட்டீங்களா ரெடி ஆயிட்டீங்களா, தலையில் கையை கூட வைக்க மாட்டால, இருபது நிமிஷத்துல அங்கே இருக்கணும்பாங்க. அந்த பிள்ளை என்ன மிஸ்ஸுனா கை தானா,
மிஷின் எவ்வளவு ஸ்பீடா வேலை செய்திருப்பாரு.
மேக்கப்பு ஹேர் எல்லாமே தான் பண்ணணும். இன்னும் சேர் வரல. வாங்க நம்ம போய் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணுவோமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபாலோ பண்ணுங்க,
யாரோ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு என்னை ஒட்ட வச்சுட்டீங்கப்பா.
ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
ஆமாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நாங்கள் விளாக் மாதிரி தான் இன்னைக்கு போடுறோம்.
ஃபாலோ மீ.
ஃபாலோ மீ. அசிஸ்டன்ட் வந்திருக்காங்க. எங்கள் அசிஸ்டன்ட் இல்லை, தப்பாக நினச்சிட்டக்கா, சாரி.
இல்ல நான் ஒன்னும் சொல்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, எடுத்துக்கோங்க.
என்ன
என் சொத்து உன் சொத்துடா.
இல்லை, ஒரு அக்கா புதுசாக வர சொல்லியிருந்தேன், வந்துட்டே வந்துட்டே நாங்கள் சரி இவங்க வந்து இப்போ கிராஸ் ஆகவும் சரி இவங்க தான் போல இருக்கு, நீங்களாக்கா அப்படின்னு அவங்க இல்லைன்ட்டாங்க.
ஆ, ஆ. இதுல என்ன இருக்கு அதை எடுத்துக்கோங்க.
காலை கண் கண் விழித்தேனவன் காணவில்லை. ஏன்னா நெகட்டிவ் டீம் எல்லாம் ஒரு பக்கமா எப்படி டீம்?
செல்வ போடலையா? இல்ல, தமிழ் வெர்சஸ் சேது.
அப்ப எங்க நாங்க எங்க ஃபேமிலி மட்டும் ஒரு டீமா?
நீங்க எல்லாம் கண்டிப்பா தமிழ் சைடு தான் இருப்பீங்க. அதான் ஓகே.
ஏய் அது எங்க ஃபேமிலி புரிஞ்சிருச்சு எனக்கு. ஆனா உங்க டீம்ல ஆள் அதிகமே, நாங்க மூணே பேர் தானே.
மொத்தம் பன்னெண்டு பேருமா? ஆஹா, மொத்த எப்படினாலும் உங்க சைடு இவங்க வருவாங்கல்ல, புனிதா வருவாங்க, இவங்க ஜானுமா வருவாங்க.
அப்ப நீ நெகட்டிவா?
நான் தான்மா பாசிட்டிவ், என் குடும்பத்தை ஏமாத்திட்டேன்.
அதைத்தான் சொல்றேன்.
ஆ.
அப்ப நீ எங்க பக்கம் தானே வரணும்,
உங்க பக்கம் நான் எப்படி வருவேன்?
எங்க ஃபேமிலி பக்கம்.
உங்க ஃபேமிலி பக்கம் நான் வரமாட்டேன்.
அப்புறம் யார் வருவா?
உங்க ஃபேமிலி பக்கம் நீங்க இருப்பீங்க. அருள் சார் இருக்காரா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல.
அப்புறம் அவர் இருக்கார்ல, போன் பண்ணவே இதை மறந்துட்டேன் மாமா, அருள் சாருக்கு போனே பண்ணல.
எ- எனக்கு தெரியல யார் யாருன்னு எனக்கு தெரியல.
அவர் ஒரு வீட்டுக்கார், எனக்கு சின்ன மருமக இல்லை.
அண்ணன் ஐயோ சிரிச்சா போன் ஆடிருமே,
ஐயோ
சிரிக்காதடா.
அவருக்கு போன் பண்ணலனாக்கா டவர் இல்லை. வந்தவனே என்ன மேடம் ஒரு போன் பண்ண மாட்டீங்களாம் பாரு.
ஆமா, கஷ்டப்பட்டு குழிப்பணியாரெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேனே, ஒரு போன் பண்ண தோணுச்சா?
ஆமா ஆமால, நான் என்ன பசிக்குதுன்னு சொல்லவும் அவர் வந்து மதுரையில தானே வாங்கி கொடுத்தாரு.
மதுரை விருதுநகர், விருதுநகர்ல.
மதுரை விருதுநகர்ல விருதுநகர்ல வாங்கி கொடுத்தாரு.
ஆமா விருதுநகர்ல தான், மதுரையில இல்ல.
ஏய்
டிராவல் பண்ணிட்டு போனப்போ மதுரையிலயா?
இல்ல இல்ல மதுரையில பசி தாங்க முடியல.
சரி ஓகே.
நாங்க முன்னாடி போயிட்டு அவங்க கார்ல வந்தாங்க. நான் பசிக்குது சொல்லிட்டேன் அப்படின்ட்டு எனக்கு பணியாரம் வாங்கி வந்து கொடுத்த சாருக்கு ஒரு ஃபோன் பண்ணாம வந்துட்டியே தாமரை.
இப்படி இப்படியா பண்ணுவீங்க நீங்க? தெய்வ குத்தம் ஆயிருச்சுப்பு, தெய்வ குத்தம் ஆயிருச்சுப்பு.
ஐயோ எனக்கு சேர் வேணுமே. எனக்கு இந்த ரூம்குள்ள வரவும் என் ப்ரௌனி ஞாபகம் வருது. இதுல ஏறுவாள்ல செவத்துல கட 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 கடன்னு ஏறுவா.
இங்க விட்டுட்டு வந்தீங்களா?
அதனால அவளை தான் நான் குழந்தை பெத்துக்க விட்டுருக்கனே.
யார்கிட்ட? இது ஒரு நல்ல கேள்வி.
ஐசு வீட்டுல, ஐசு வீட்டுல
யாருக்கிட்ட?
சும்மா இரு. அவ பாடு படுத்துனது தா என்னென்ன பண்ணிட்டா தெரியுமா? அந்த எனக்கு தெரியல, பூனை ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்குறேன்னா அந்த டைம் வந்துட்டாக்கா வேற மாதிரி பிஹேவியர் பண்ணுவாங்களாம். அவ பண்ணுனா பார்த்துக்க எங்களை ஆனுட்டு பயந்து நான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிட்டு ஏதோ பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு, ரொம்ப ஒரு மாதிரி சத்தம் நைட்லாம் வித்தியாசமா கத்த ஆரம்பிச்சா எப்பவும் இல்லாம. சரி உடம்பு சரியில்லை போல இருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரி ஒரு ஆஸ்பத்திரியில பார்த்தா பிடிக்க விடலை. அந்த பையெல்லாம் கிழிச்சு கையெல்லாம் கீறி விட்டுருச்சா. சரி இந்த ஆஸ்பத்திரி நல்லா இல்லை போல இருக்கு, வேற ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக முடியும். இன்னொரு பெரிய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனேன். அங்க கொண்டு போய் பார்த்தா துரத்தி பிடிச்சி பார்த்துட்டு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க, ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி வைங்கன்ட்டாங்க. அதனால
ஆமா, கல்யாணம் வைக்க பண்ணி வைக்க குழந்தை பெக்க
இப்போதைக்கு அந்த செட்டோட இருக்கவும் நான் போனாவே நாங்க இப்போ வந்து எங்க மேடம் போறீங்க?
அப்படி பண்றா.
நாங்க இப்போ வந்து ஆரம்பிக்க போறோம். ஃபர்ஸ்ட் தலையில ஆரம்பிச்சிருக்கோம். முடி கொட்டுது நிறையா மேடம்.
சாப்பிடணும் நல்லா.
நீ வீடியோ எடுக்கிற எதுக்கு எடுக்கிறீங்கன்னே தெரியல. வீடியோ எடுப்பீங்க ஆனா தரமாட்டீங்க.
நம்ம ஏன் அப்புறம் இந்த இடத்துக்கு வந்தோம்?
அப்படியா? எல்லாம் எல்லாம்
இங்க பாருங்க, எங்க வந்து எங்க வீட்டுக்கார் சார் வந்திருக்காரு. ஹாய் சார், பத்தியெல்லாம் என்னைய பார்க்கல, என்னைய மதிக்கல.
ஃபர்ஸ்ட் மகளை தான் பாப்பாங்க.
ஆ எது இங்க வாங்க சார், ஒரு ஃபோன் பண்ணீங்களா எனக்கு?
ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்காப்புல கொலாபுக்கு.
ஆ வீடியோ எடுக்கிறதுனால வரலையா?
அதனால நீங்க தனியா ஏதாவது வியாபார ரீதியா ஏதாவது
சரி சரி. ஆ எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், சூப்பரா.
என்ன ஜாலியாக அங்கே வெளில சுற்றுவீங்க போல இருக்கு.
எங்க இருக்கிறேன்? இங்க போனேன், சீமானோட சிதம்பரம்.
இல்லை எங்கே போனீங்க? ஆ ஜாலியா இன்னைக்கு நைட்டா?
இந்த நைட் கிளம்புறேன்.
சரி, என்னையும் கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஏதாச்சும் எனக்கு வேலை கொடுக்கலாம்ல.
ம், மதுரை.
நீங்கள் மட்டுமே சார் எனக்கு பேச தெரியாது சார்.
நான் பேசுறதுக்கு போறேன்.
வரல, ரெடி ஆகும் சார். நம்ம ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ரீல் எடுத்து வச்சிருக்கேன்.
இந்த இருக்கலாம் இருக்கலாமே.
ஆமாம்
முதல்ல நீ எப்படி வர பதினொரு மணி ஆயிரும். பன்னெண்டு மணிக்கு தான் ரோல் ஆகும்.
ஆ ஆமாம், அதுக்குங்களே பன்னெண்டு மணிக்கு ரோல் ஆச்சுன்னா சந்தோஷம் தான், ஹாப்பியாக கிளம்புவோம்.
அதுக்குள்ள அப்படியா?
ஆ நாங்கள் இப்போ வந்து ஆ
அன்னைக்கு சொல்ல எட்டு மணிக்கு வந்திருக்கேன் பஸ்ஸுக்கு, எட்டு மணிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு பன்னெண்டு மணிக்கு வந்திருக்கியா
ஆமாம், இல்லை இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிப்பாங்க,
அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஏன்னா டீம் பெருசு இல்லை, அதனால.
ம்
சரிங்க சார், நான் ரெடி ஆகுறேன் சார்.
சிறப்பு.
சாப்பிடையில கூப்பிடுங்க. எனக்கு என்ன சாப்பிட வாங்கிட்டு வந்தீங்க? ஏதாவது பிஸ்கட்டு? குட் மார்னிங் வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் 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 அசிஸ்டண்ட் வந்துட்டாங்க. உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். ஹாய் சொல்லிருங்க.
ஹாய் சொல்லுமா.
ஆ எல்லாத்துக்கும் சேர்த்து குட் மார்னிங் சொல்லியிருக்காங்களா? ஆ மேடம், நம்ம ரெடி ஆகுமா?
அன்னைக்கு என்னாச்சு?
அந்த வீடியோ ஓகேவா?
அந்த பையன்
மகாலட்சுமி
என்ன மகா, வாங்க மகா, எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
வாங்க.
ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஹாய்,
ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
பையன் எப்படி இருக்கான்?
சூப்பரா இருக்கும்.
பார்
எப்படி இருக்கேன்? நான் எப்படி இருக்கேன்?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்ட்ட ஒரு உண்மையை சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ்.
உண்மையெல்லாம் இல்லைங்க, சும்மா சொல்றாங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் நம்ப கூடாது. ஓகே,
இங்க பாருங்க, இந்த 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 சீரியல்ல இவ
அவங்க சொல்றதெல்லாம் பொய்ங்க. இதெல்லாம் இது வந்து பொய் பொய் பொய், அப்பட்டமான பொய், நம்பாதீங்க.
இந்த இந்த சீரியல்ல நிறைய பார்த்துருப்பீங்க, குட்டி பொண்ணு அதுல நடிச்சிருப்பாங்க. இதுல வந்து நான் வந்து அம்மா கேரக்டர். இப்போ வந்து பாட்டியா வேற மாசம், அதெல்லாம் பெரிய வயித்தெரிச்ச கொடுமை எனக்கு. பாட்டி இப்போ வந்து இப்போ தமிழ் வந்து மாசமா இருக்கா, நான் பாட்டியை வேற ஆயிட்டேன். அவ்வளவு பெரிய பையன்லாம் பிறக்கிற அளவுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா என்ன உடம்பு அப்படி இருக்கிறதுனால சொல்லுவாங்க போல இருக்கு. ரெண்டு பேத்துக்கும் ஒரே வயசு தான் மேடம்.
நம்ப முடியுதுங்களா?
நம்ப முடியலல்ல.
இது ஒரு அப்பட்டமான பொய் தானே. பாத்துக்கோங்க, சும்மா அது இதெல்லாம் நீங்க நம்ப கூடாது.
ஏ
நான் சொல்றேன், நம்பவே கூடாது. மதுரைக்காரி சொல்றேன், மதுரைக்காரி சொல்றேன், நம்பணும்.
என்ன பக்கத்துல நான் திண்டுக்கல் காரி சொல்றேன், நம்புங்க. ஆமா, ஆனா எப்படி பாருங்க உடம்ப எப்படி மெயின்டைன் பண்ணி அவ்வளவு அழகா செக்ஸியா இருக்காங்கல்ல.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கீங்க மேடம். ஒரு ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து ஏதாவது ஒரு வேலை பண்ணலாம் அப்படி. ஷூட்டிங் வந்து அதிக நாள் இருக்க மாட்டேங்குது, கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்குதா, அப்போ நம்ம வந்து அப்படியே இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் ஒரு கடை வைக்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறோம்,
நம்ம வந்து சாரி சேல் பண்ண
புடவை வந்து சேல்ஸ் பண்ண போகிறோம்.
கஸ்டமைஸ் சாரி.
ஆமாங்க, அடுத்து நாங்கள் அந்த புடவையெல்லாம் போடுறோம். நான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துட்றோம். நீங்கள் வந்து பேசி வாங்கிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய எனக்கு பண்ணிட்டு தான் இருக்கீங்க, இதுவும் பண்ணுங்க. சொல்லு பாப்பா.
டென் மினிட்ஸ்க்கா எடுக்க போகணும்.
ஆ
டென் மினிட்ஸ்
டென் நான் சொல்லலை, வந்து நாங்கள் வெட்டி அவ்வளோ நேரம் நின்னோம், யாரையுமே காணான்னு சொல்லலை, எதுவுமே பண்ணலை. பத்து நிமிஷத்துக்கு இப்போ நாங்கள் வரணுமா? கொடுமையை பார்த்தீங்களா? ஏன் அப்படி பண்றீங்க?
கொடுங்க.
டென் மினிட்ஸ்க்கா. திருப்பி அதே தான் சொல்கிறேன். டென் மினிட்ஸ் சிப் ஷூட் பண்ண சீக்கிரம் வந்துருங்க.
ரெடி ஆகிறேன் மேடம். பத்து நிமிஷத்துல எப்படிங்க ரெடி ஆக முடியும்? மனசாட்சி இருக்கு அந்த பொண்ணுக்கு.
ரொம்ப பிளாக்.
அண்ணா எனக்கு முடிச்சுட்டு
ஒரு நிமிஷம் மேம், அப்படியே.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபர்ஸ்ட் வந்து பேசு.
ம் முடிக்குள்ள புகை புகையா வருது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மேக்கப் முடிஞ்சுது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? முன்னாடி தலை நல்லா இருக்குல்ல? பூ மட்டும் வைக்கணும். அடுத்து வந்து நாங்கள் காஸ்டியூம் மாற்ற போகிறோம். மாற்றிட்டு வந்து உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். ஜாலி தான் போல இருக்கு. மதுரைக்கு போயிட்டு மறந்துட்டு அப்படியே.
ஜாலி என்ன ஜாலி சொல்லுங்க.
நம்ம யூடியூப் சேனல் ஹாய் சொல்லு.
இது ஹாய் சொல். Hi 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 hi
மண்ண மண்ணன்னு
hi hi.
பொய்யால கொன்று எண்பது.
ம்
பிரியா, இங்க ஒரு பின்னு போடலாம் பிரியா, நம்ம ஒட்டி விட்டுட்டு
மேம்.
மேக்கப் பண்றீங்களா?
பூ வேணுமா?
மேம் ஃபுல்லா வரலையே, பாதி தான் வருது.
அப்படியா? மேக்கப் பண்ணலாமா?
ஆ பண்ணலாம் யோகி, பண்ணிக்கிறியா
அந்த பக்கம் பாருங்க மேம், பாட்டில் பாருங்க.
பண்ணி விட்டீங்கன்னா சந்தோஷம்.
பிரியா?
நானும் கொஞ்சம் அழகா நானும் கொஞ்சம் அழகா இருப்பேன்.
பிரியா எனக்கு முடிச்சு பண்ணிவிடு பிரியா. பிரியா இது லூஸா இருக்கு பாரு பிரியா.
ஏய், என்ன பண்ற? இவங்க மட்டும் மேக்கப் பண்ணணுமா, நம்ம மேக்கப் பண்ணக்கூடாதா? ஏன்னா பெண்களுக்கு ஒன்று ஆண்களுக்கு ஒரு சம்மந்தமா?
ஆ மைக்கு இந்த மைக்கு பிரியா.
அதெல்லாம் கிடையாது. ம் இவங்க மட்டும் மேக்கப் பண்ணுவாங்களா, நம்ம மேக்கப் பண்ணக்கூடாது? பார்த்தீங்களா எவ்வளோ அழகா அப்படியே பட்டி தங்க சிலை மாதிரி எவ்வளோ அழகா இருக்காங்க. நம்ம தகர டப்பா மாதிரி பக்கத்தில் நின்றுக்கு இருக்கோம் நம்ம.
நம்ம டீம் தானே?
ஆ அதனால் நானும் இப்போ வந்து இவங்க கையால் மேக்கப் போட்டு நானும் ஒரு தங்க சிலையாக மாறலாம்னு இருக்கேன்.
ஓகே, மாறிக்கோங்க.
ம் ஓகே. ம் பாபா,
ம் சொல்லும் பாபா.
நானும் மேக்கப் பண்ண போகிறேன் பாபா.
மேம் சார் எடுங்க எடுங்க
ம் பாபா, நானும் மேக்கப் பண்ணிட்டு ஆளாளுக்கு மேக்கப் பண்ணுறீங்க, ஏன் நான் மேக்கப் பண்ணக்கூடாதா?
கண்டிப்பா யோகி.
ஒருத்தர் மேக்கப் பண்ணுறதுக்கு கிண்டி போயிருக்காங்க, ஒருத்தர் மேக்கப் பண்ணுறதுக்கு இவிபி வந்திருக்காங்க. நான் ஒரு ஓசியில் மேக்கப் பண்ணலாம்னு இருக்கேன். இருந்தாலும் இயற்கையில் நான் கொஞ்சம் அழகு, அது வேறு விஷயம். இருந்தாலும் மேக்கப் பண்ணி இன்னும் கொஞ்சம் அந்த டிங்கரிங் அந்த இதெல்லாம் பண்ண கார் அழகாக தான் இருக்கும். இருந்தாலும் லைட்டாக அந்த டச்சப் இதெல்லாம் பண்ணணுமா, அந்த மாதிரி நானும் பண்ணிக்கிட்டு சும்மா சோலை கிளப்ப போகிறேன் அக்கா கூட சேர்ந்து. ஏன்னா நாங்களாம் ஒரே டீம், அதனால் நாங்கள் ஜெயிக்க போகிறோம்.
ஆமா,
ஜெயிச்சா ஒரு கோடி ஒரு லட்சம் ஒரு லட்சம் தர்றாங்க, ஆளுக்கு பாதி பாதி ஷேர் பண்ணிக்கிறோம்.
ஒரு கோடி ஒரு எடுக்கிறோம், ஒரு லட்சத்தை தூக்குறோம்.
உங்களுக்கு நாங்கள் தர்றோம், ஓகேயா? அதனால் வந்து நீங்கள் வேண்டிக்கங்க, நாங்கள் ஜெயிக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கங்க.
ஒரு லட்சம்
நாங்கள் இப்போ தான் கிளம்பியிருக்கோம். நாங்கள்
யாரு?
உன் பொண்ணு இப்போ தான் கிளம்பியிருக்கான்.
லேட்டா ஒண்ணுமே லேட்டா.
One hour. இல்லைம்மா
பாருங்க, அழகா இருக்குல்ல?
அசிஸ்டன்ட் பேட்டா ஆமா
நீனா தெரியுதுப்பா.
ஆ ஒல்லியா இருக்கனா?
ஒல்லியா ரொம்ப அக்கா, டீ பிளேட் நீ ஒரே மாதிரி இருக்கீங்கக்கா.
இல்ல, நான் உடம்பு கொஞ்சம் குண்டா ஆயிட்டேன். பிரியாவா, நம்ம முடிச்சுட்டு நம்ம போட்டோலாம் எடுக்கணும். முடியா
அக்கா எங்க மேனேஜர் சார் போயிட்டு பிளாக் டஸ்டி பவுடர் கேட்டு
ரெடி ஆயிட்டு. ம் அது இது இருக்கு என்கிட்ட, அதுக்கு இந்த இதுல வைக்கணும். இரு வரேன்.
என்ன இருக்கு? சொல்லுங்க. ஆக்சுவலா ட்ராலில ரீடச் கிடையாது, பிளாக் டஸ்டி கிடையாது.
காதல் கொண்டேன் கண் விழித்தேன் அவன் காணவில்லை. இந்த மோதிரமும் நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அழகா இருப்போம். பிரியா அங்க பாரு, இது ஓகேவா?
ஆ ஓகே அக்கா, நடுவரல்ல போடாதீங்கக்கா. ஒண்ணு ஆள் கட்டி வரல போடுங்க, மோதிரம் வரல.
நடுவிரல்ல மோதிரம் போடக்கூடாதாம்.
நீங்க திடீர்னு மோதிரத்தை காமிக்கணும்னா கூட நடுவரல் காமிக்க முடியாது.
ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்பா.
இங்கேயா?
இதெல்லாம் கழட்டிட்டு மோதிரத்தை காமிச்சிட்டு இப்படி காட்டி
இந்த இதை டைட் டைட் பண்ணு. இதுவும் அதே மாதிரி தான் போடவா?
ஆமா, நடுவரல் எப்பவுமே மோதிரம் போடக்கூடாது.
இதான் மோதிரம்.
எப்படி இந்த மோதிரத்தை மறந்தீங்க? என்கிட்டே கிடந்துச்சு.
பாண்டிச்சேரி ஒரு கடை இருக்குல்ல, அதனால அங்க இருக்கு இங்க இருக்குன்றது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு வந்து ஷார்ட் மியூசிக் முடிஞ்சிருச்சு. இடையில ஏதாவது வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன், முடியல. நல்லபடியாக செம்மையாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லபடியாக செம்மையாக முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து பெரிய முட்டை வாங்கியிருக்கோம் ஜெயிச்சு. என்னது? ஆ கிடச்சிருச்சு, மை கிடச்சிருச்சு. நாங்கள் போயிட்டு வரோம். பாய். பானு சூப்பராக விளையாண்டீங்க.
Bye, thank you, thank you, thank you.
சூ சூ சூப்பராக விளையாண்டீங்க பானு. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
ஆமா, ஜாலியா என்ஜாய் பண்ணோம்.
ஆமாம், பாய்.